4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில காவல்துறையினரால் அடித்தே கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அஜித்குமார் அவர்களுடைய இந்த மரணத்துக்கு பின்னாடி புகார்தாரராக இருந்த nikitha அப்படிங்கிறவங்களை பற்றின பல அதிர்ச்சிகரமான செய்திகளும் தகவல்களும் வலம் வந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன, இவர் யார், இதை பற்றி எப்படியான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் குறித்து அலசுகிறது இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440 93450 44044.
nikitha அப்படிங்கிற பெண்மணியும் அவருடைய தாயாரும் தான் இந்த மடப்புரம் அம்மன் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. இந்த மடப்புரம் அம்மன் கோயிலுக்கு போன இந்த ரெண்டு பேரும் அங்கே இருந்த காவலாளியாக பணி செய்து கொண்டிருந்த அஜித்குமார் அப்படிங்கிற தம்பிக்கிட்ட உதவி கேட்டிருக்கிறாங்க. நிகிதாவோட அம்மாவுக்கு மாற்றுத்திறனாளி, அவங்களால நடக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் வீல் சேர் கேட்டு முதல் அஜித்குமார் அணுகியிருக்கிறாங்க இந்த nikitha. இது வரைக்கும் மட்டும்தான் நம்ம எல்லாருக்குமே நிகிதாவை பற்றிய செய்திகள் தெரியும். அதன் பிறகாக nikitha தன்னுடைய நகைகளை காணவில்லை என்று காவல்துறை கிட்ட சொன்னாங்க. காவல்துறை பிடித்து விசாரணை பண்ணாங்க. விசாரணை பண்ணும்போது தம்பி அஜித்குமார் மரணமடைந்து விட்டார், இவர்கள் அடித்தே கொன்று விட்டார்கள் அப்படிங்கிறதா நமக்கு கிடைத்த செய்தி. ஆனால் நம் அனைவருக்குமே ஒரு கேள்வி எழுந்தது. என்ன அப்படின்னா, எதனால இப்படி இவ்வளவு வீரியமாக அடிச்சாங்க, எதனால தனிப்படை கிட்ட கொடுத்தாங்க, எதனால இவ்வளவு அழுத்தம் வந்து உருவானது, ஏன் இப்படி அந்த பையனை ஒரு 10 பவுன் நகைக்காக, அதிகபட்சம் போனோம் அப்படின்னா ஒரு 7 லட்சம் 8 லட்சம் ரூபாய்க்காக ஒரு பையனை அடித்து கொலை செய்வது அப்படிங்கிறது சரியா அப்படின்னு நாம் நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணோம். அந்த டிஸ்கஷனுக்கெல்லாம் ஒரு வேல்யூ கிடைச்சிருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த nikitha அப்படிங்கிறவங்களுடைய மர்ம பின்னணி அப்படிங்கிறது தற்போது அவிழ்ந்திருக்கிறது. அப்படி என்னப்பா மர்ம பின்னணி அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இந்த nikitha அப்படிங்கிறவங்க இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க அவங்க அம்மாவோட சேர்ந்து. அந்த வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா முகத்தை மூடி வீடியோ போட்டிருப்பாங்க. நாம கூட யோசித்தோம், ஓகே தன்னோட அடையாளம் தெரியக்கூடாதுங்கிறதுனால ஒரு குற்ற உணர்வில் போட்டிருப்பாங்க போல் இருக்கு அந்த மாதிரி அப்படின்னு. ஆனால் இந்த nikitha அப்படிங்கிறவங்க சாதாரணமானவர் கிடையாது. முழுக்க முழுக்க பண மோசடி செய்த குற்ற பின்னணி உடைய ஒரு நபர், ஒரு மோசடி பேர் வழி, ஒரு மோசடி ராணி அப்படின்னு பட்டம் கொடுக்கிற அளவுக்கான பல வேலைகளை பார்த்துருக்குறாங்க இந்த nikitha. என்னப்பா அப்படி வேலையை பார்த்தாங்கன்னு கேட்குறீங்களா? இவங்களுடைய சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை திருமங்கலத்தில் வச்சுட்டு வராங்க, தன் தாயோட வச்சுட்டு வராங்க. இவங்க ஒரு அரசு கல்லூரியில் ஒரு பேராசிரியராக பணியாற்றம் செஞ்சுட்டு வராங்க. இவர் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர் அல்ல. இவருடைய தாய் தந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு ஊழியராக இருந்திருக்கிறாங்க. இவருக்கு நெருக்கமான சொந்தங்கள், பந்தங்கள், உறவினர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டெப்புட்டி ஐஏஎஸ்ஸாக இருக்கிறாங்க, ஒரு ஐஏஎஸ் பதவியில் இருந்திருக்கிறாங்க. நிறைய பேர் அதிகார பதவிகளில் அமர்ந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கிறது. சரி, இது மட்டும்தான் ஒரு காரணமா, இதை போய் ஒரு பெருசு சொல்லிட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க. இந்த nikitha அப்படிங்கிறவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, கடந்த திமுக ஆட்சியின் போது, என்னடா திரும்பவும் திமுக ஆட்சின்னு கேட்குறியேன்னு கேட்காதீங்க, 2010 2011 ஆண்டு காலகட்டத்தில் இவங்க அரசு வேலை வாங்கி தரேன் வாங்க அப்படின்னு தான் பயிற்சி பெற்ற ஒரு பிஹெச்டி ஆசிரியர்கிட்டயே, தான் பயிற்சி பெற்ற தான் மாணவராக சேர்ந்த ஒரு ஆசிரியர்கிட்டயே ஏமாற்றி அவரிடம் பணம் பறித்து கண்ணீர் மல்க அவரை இன்று நடுத்தெருவில் கதற விட்டுருக்கிறாங்க இந்த nikitha. 16 லட்சம் ரூபாய் ஏமாத்திருக்கிறாங்க. 16 லட்சம் ரூபாய் அரசு வேலையை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்திருக்கிறாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இந்த nikitha அப்படிங்கிறவங்க இவங்களுடைய சொந்தக்காரங்க, இவங்க கூடியிருந்த இந்த அதிகார மையம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, பணம் வாங்கி ஏமாற்றுவதை ஒரு தொழிலாக பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க மூத்த ஊடகங்கள். எல்லாரும் அதை பற்றி எழுதியிருக்கிறாங்க, நீங்கள் பார்க்கலாம். அப்படி முக்கியமாக என்ன எழுதியிருக்கிறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு என்ன செய்திகள் கிடைக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்களுடைய சொந்தக்காரங்களோட சேர்ந்து நான் உனக்கு விஏஓ வேலை வாங்கி தரேன், நான் உனக்கு அரசுல வேலை வாங்கி தரேன், நான் என் வீட்டை விற்க போகிறேன், அதுக்கு ஒரு பணத்தை கொடு அப்படின்னு நான் சொல்லி கிட்டத்தட்ட 70 லட்சம் வரைக்கும், அதிகமாக 1 கோடி வரைக்கும் ஏமாற்றி மோசடி ராணியாகவே வலம் வந்திருக்கிறார் இந்த nikitha அப்படிங்கிறவங்க. இதில் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இன்னொரு தம்பி ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அந்த தம்பி என்ன சொல்றாருன்னா, இந்த அம்மா எனக்கு விஏஓ வேலை வாங்கி தரேன்னு சொன்னாங்க, என்னுடைய மாமா தெய்வம் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறார், அவருடைய ஸ்டூடெண்ட்னு சொன்னாங்க. சரி எனக்கு வாங்கி தருவாங்கன்னு 8 லட்சம் ரூபாய் கேட்டாங்க. அந்த 8 லட்சம் ரூபாயை கஷ்டப்பட்டு சைக்கிளில் போய் பால் விற்று சம்பாதிச்ச காசை 100 ரூபாய் 100 ரூபாய் தாளாக கொண்டு போய் அந்த அம்மாட்ட கொடுத்தோம். ஆனால் அந்த அம்மா என்ன சொல்லிட்டாங்க, 500 ரூபாய் தாளாக இருந்தால் கொண்டு வாமா, அப்போ தான் நான் வாங்கிப்பேன்னு சொல்லி என்னை அனுப்பிட்டாங்க. நான் மீண்டும் வந்து 500 ரூபாய் தாளாக மாற்றி கொண்டு போய் அந்த அம்மாட்ட கொடுத்தேன். 8 லட்சம் ரூபாயை சாப்பிட்டு ஸ்வாகா போட்டாங்களே ஒழிய எனக்கு வேலை வாங்கி கொடுக்கலன்னு அந்த பையன் வந்து அழுது பேட்டி கொடுக்குறாரு.
இதில் குறிப்பாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பசும்பொன் பாண்டியன் அப்படிங்கிற ஒருத்தர் வழக்கறிஞராக இருக்கிறதாகவும், அந்த பசும்பொன் பாண்டியன் அப்படிங்கிறவர் தான் எங்களை அழைச்சி, இங்கே பாரு, இந்த காசு கேட்டு திரும்பி வர்றதெல்லாம் வச்சுக்காத, இவங்களுக்கு டெபுட்டி சிஎம் தெரியும், இவங்களுக்கு சிஎம் தெரியும், இவங்க அதிகாரத்தோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க, தேவையில்லாமல் வச்சுக்காத அப்படின்னு மிரட்டி அனுப்பியிருக்கிறதாகவும் அந்த தம்பி செய்திகளை பகிர்றாரு. அப்போ என்னன்னா, இந்த nikitha அப்படிங்கிறவங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அதிகார மட்டங்களை பயன்படுத்தி, அதிகார வர்க்கத்தை பயன்படுத்தி, கட்சிக்காரங்களை பயன்படுத்தி இவங்க இந்த மாதிரியான மோசடி பேர்வழியில் ஈடுபட்டிருக்கிறாங்கங்க. இதில் இந்த தம்பி ரெண்டாவது சொன்ன பார்த்தீங்களா, அவர் கொஞ்சம் சென்சிபிளாக ஒர்க் பண்ணி அந்த நேரத்தில் அந்த மாவட்டத்தினுடைய முக்கியமான காவல் அதிகாரியாக திகழ்ந்த மரியாதைக்குரிய அஸ்ரா கார்க்குக்கு வந்து இந்த செய்தி போயிருக்குது. அஸ்ரா கார்க்கு வந்து நேர்மையான ஒரு அதிகாரி, ரொம்ப போல்டான மூவ் எடுக்கக்கூடியவர், எந்த அதிகாரத்தினுடைய அச்சுறுத்தலுக்கும் அடங்காத ஒரு சிங்கம் மாதிரின்னு சொல்லலாம். அவர் உண்மையிலேயே ஒரு சிங்கம்னு சொல்லலாம். அந்த அஸ்ரா கார்க் என்ன பண்றாரு, என்னம்மா இந்த மாதிரி ஒரு புகார் இருந்திருக்குது, வாங்க நாங்கள் உடனே நடவடிக்கை எடுக்கிறோம், நாங்கள் அரெஸ்ட் பண்றோம்னு சொல்லி இவர்கள் கண்கள் முன்பாகவே nikithaவை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிருக்காங்க, அழைச்சிட்டு போயிருக்காங்க, விசாரணைக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் அதன் பிறகு என்ன நடந்தது அப்படின்னு தெரியல சார். அவங்க அப்படியே nikitha வெளியில சுற்றிக்கிட்டு இருக்காங்க, அவங்க ரொம்ப ஜாலியாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு இந்த தம்பி இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. பாருங்க, ஒரு பார்க்கிங்கில் அந்த தம்பி 500 ரூபாய் கேட்டாரு. அந்த 500 ரூபாய் கேட்டதுக்கு வாக்குவாதம் பண்ணி தான் இந்த அம்மா இப்படிலாம் பண்ணாங்கன்னு ஒரு தேரி இருக்கு பார்த்தீங்களா. ஆனால் உண்மையில ஒரு விஷயத்தை பாருங்க, இந்த அம்மா எவ்வளவு ஒரு மோசடி பேர் வழியா இருந்திருக்கிறாங்க. நகையை காங்கலன்னு சொன்னதே இப்போ உண்மையா பொய்யா அப்படின்னு நம்ம சிந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா ஒரு அதிகார வர்க்கத்தோட நெருக்கமாக இருக்கிறவங்களுக்கு, அதிகாரத்தின் உச்சாணி கொம்பில் இருக்கிறவங்களுக்கு யாராவது ஒரு சாதாரண மனிதர் எதிர்த்து கேள்வி கேட்டாங்கன்னா பிடிக்காது. என்ன பண்ணுவாங்க, ஏங்க என்னை இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டான், அவனை வச்சு உரி உரின்னு உரிங்க அவனை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா யாராவது வச்சு பணத்தை கொடுத்து அடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது தான் இப்போ வெளியில் இருக்கிற தேரியாக இருக்குது. அப்போ விசாரிக்கும் போது தான் இந்த nikitha யார் அப்படிங்கிறது தெரியும். nikitha எங்கன்னு போய் தேடி பார்த்தா ஆலம்பட்டியில் அந்த அம்மா வீட்டில் ஆளையே காங்கல, வீட்டை பூட்டிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ ஓடி ஒளிந்து தலைமறைவாகி இருக்கக்கூடிய இந்த நிக்கிதாவினுடைய முழு பின்னணி வெளியே வந்துச்சு அப்படின்னா இன்னும் பல பூதாகரமான செய்திகள் வெளிவர வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த நிக்கிதாவுடைய தொடர்ச்சியான அந்த செயல்களுக்கு யாரெல்லாம் துணை போயிருக்கிறாங்க, யாரெல்லாம் அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் கட்ட பஞ்சாயத்து பண்ணி இந்த விவகாரத்தில் இந்த சாதாரண எளிய மக்களை, பாட்டாளி வர்க்க மக்களை ஒடுக்கப்பட்ட பின்தங்கி இருக்கக்கூடிய இந்த மக்களை மிரட்டுன அந்த பசும்பொன் பாண்டியனுங்கிற நபர் யாரு? வழக்கறிஞர் போரில் சுத்தி கொண்டிருக்கக்கூடிய இது போன்ற கட்ட பஞ்சாயத்து ரவுடிகள் எப்படி தமிழ்நாட்டில் சகஜமாக நடமாட முடிகிறது? அது மட்டும் இல்லாமல் எதற்கெடுத்தாலும் சிஎம் தெரியும், டெபுட்டி சிஎம் தெரியும், சிஎம் பிஏவை தெரியும், டெபுட்டி சிஎம் பிஏவை தெரியும், இப்படின்னு பேசி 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 இவங்க அடிக்கிற கொள்ளையினால கெட்ட பேர் யாருக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அமைச்சகத்துக்கு தான் போகுது, சிஎம்முக்கு தான் போகும், டெபுட்டி சிஎம்முக்கு தான் போகும். அப்படின்னா தங்கள் பெயரை பயன்படுத்தி தவறாக யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அவர்களை களையெடுக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது? காவல்துறையுடையது. அப்ப காவல்துறையே அது போன்ற கட்ட பஞ்சாயத்து கும்பல்களுக்கு இணங்கி போச்சு அப்படின்னா எப்படி சமூகத்தில் nikitha போன்றவர்கள் உருவாகாமல் இருப்பார்கள்? இந்த ஒரு கொலையில இன்னும் பூதாகரமான செய்திகள் வெளிவரும் போல் இருக்கேங்க. ஒரு பேராசிரியர் கண்ணீர் மல்க கதறாரு. எங்கிட்ட படித்த மாணவி அவங்க குடும்பத்துல எல்லாம் நல்லவங்களா இருக்கிறாங்களே, படித்தவங்களா இருக்கிறாங்களே, பணம் பொருந்தியவங்களா இருக்கிறாங்களே, ஏமாற்ற மாட்டாங்கன்னு நினச்சேன், அதனால பணத்தை கொடுத்தங்கிறாரு. முதல்ல நம்ம வந்து ஒரு விஷயம் தெளிவுபடுத்திடணும். இதே போலதான் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து போக்குவரத்துறையில வேலை வாங்கி தருவார் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்க போய் கேஸை போட்டாங்க. பணத்தெல்லாம் கொடுத்தோம் ஏமாந்தவன்னு கேஸை போட்டாங்க. அதன் பிறகு அவர் வந்து இப்போ அந்த வழக்கில் என்ன ஆயிருக்கிறாருன்னு நம்மளாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அவர் நிரபராதிங்கிறாரு, இல்லை இல்லை அவர் குற்றச்சாட்டப்பட்டவர் தான், அவர் மேலே குற்றவாளி தான் சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல பணத்தை கொடுத்து வேலை வாங்க நினைக்கிறது தப்பு இல்லையா? பணத்தை கொடுத்து வேலை நினைக்கிறது தப்பு அடிப்படையில். ஆனால் இங்கே நம்ம வந்து யார் பக்கம் நிற்க முடியும் அப்படின்னா ஏமாந்து போன பாதிக்கப்பட்ட இவர்கள் பக்கம்தான் நிற்க வேண்டும். சரிங்க, அவர் பணத்தை கொடுத்துட்டாரு, நீ ஏமாத்துவியா? ஒருத்தர் கஷ்டப்பட்டு தன் வாழ்க்கையில வேற வழியே இல்லைன்னு எண்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சிறுக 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 சேமிச்சு வச்ச காசை உங்ககிட்ட வந்து கொட்டுறான்னா அதை அப்படியே திருடிட்டு போகணும்னு நினைக்கிறது எவ்வளவு ஒரு மட்டமான மலினமான இழிவான கேவலமான ஒரு புத்தி. அப்போ nikitha போன்றவர்கள் இந்த சமூகத்தில் எப்படியாக கலையாக வளர்ந்துருக்கிறாங்கன்னு பாருங்க. இவங்களாம் அந்த சமூகத்தில் ஒரு கலை. இந்த கலைகளை வேறு இருக்காமல் கலைகளை நாம் அகற்றாமல் இந்த சமூகத்தில் நல்ல நிர்வாகத்தை கொடுக்கவே முடியாது. இது மட்டும் இல்லை, இவங்க எப்படி இப்போ செய்திகள்லாம் ஒவ்வொன்றா வெளியில் வருது பாருங்க. அப்போ இது பின்னாடி ஏதோ ஒரு மறைமுகமான ஒரு முகம் இருக்கிறது. அந்த முகம் யாரு? எப்படி அந்த அம்மாவுக்கு செக்ரட்டரியேட் வரைக்கும் லிங்க் இருக்குது? இப்போ செக்ரட்டரியேட்ல இருந்த யாரோ ஒருத்தர் தொடர்பு கொண்டு சொல்லித்தான் இதை பண்ணாங்கன்னு சொல்றாங்களே, அது உண்மையா? சொன்னாங்கன்னா மாவட்ட எஸ்பிக்கு தெரியாம நடந்துச்சா? மாவட்ட எஸ்பி டிஎஸ்பிக்கு தெரியாம பண்ணிட்டாரா? எப்படி சிறப்பு காவல் படையிட கொடுத்தாங்க? எப்படி 24 மணி நேரம் போட்டு அடி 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 அடின்னு அடிச்சாங்க? என்ன காரணம்?
அப்போ இதெல்லாம் நம்ம தீவிரமான விசாரணைக்கு உட்படுத்தும் போது தான் இவர்களெல்லாம் யாருன்னு வெளியில் வரப்போகுது. ஆனால் இந்த nikitha போன்ற மோசடி பேர் வழிகள், மோசடி ராணிகள் இந்த சமூகத்தில் அம்பலப்படுத்தப்பட வேண்டியவர்கள். உங்களால் ஒரு உயிரை கொன்றுக்கிறாங்க, நீங்கள் யாருன்னு பார்த்தா நீங்களே ஒரு மோசடி பேர் வழியாக இருக்கிறீங்க. உங்கள் மேலவே குற்ற வழக்கு இருக்குது, உங்கள் மேலே திருட்டு வழக்கு இருக்குது, உங்கள் மேலே அபகரிப்பு வழக்கு இருக்குது. நான் வீட்டை விற்க போகிறேன்னு ஒருத்தர்ட்ட 25 லட்ச ரூபா ஏமாற்றிருக்காங்க. 25 lakhs. நினச்சி பாருங்க, ஒரு மிடில் கிளாஸுக்கு 10 லட்சமே எவ்வளோ பெரிய காசு. அப்போ இந்த மாதிரி எத்தனை பேரோட வயிற்றெரிச்சல் அவங்க சம்பாதிச்சிருப்பாங்களோ தெரியல. இன்றைக்கி தலைமறைவாக இருக்கிறாங்கன்னு செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த nikitha அப்படிங்கிறவங்களுடைய பின்னணியை விசாரிக்கும் போது உண்மையிலேயே யார் அந்த அதிகார மையம்ங்கிறது தெரிய வரும். சிபிஐட்ட கொடுத்ததே சில பேர் ரெண்டு விதமாக பார்க்குறாங்க. ஒன்று, சிபிஐ கண்டுபிடிச்சி உண்மையை கொண்டு வந்துடுவாங்க. இன்னொன்று, சிபிஐ கொஞ்சம் மாநில அரசுக்கு இணக்கமாக போயிடும், அவங்க ஒரு அண்டர் டீலிங்கில் இருக்கிறாங்க திமுகவும் பாஜகவும், திமுககாரங்க மாட்டினா கூட வெளில தெரியாமல் பார்த்துக்கிடுவாங்க, இதுவும் ஒரு சிந்தனை போக்காக தான் இருக்குன்னு இன்னும் சிலர் இந்த அதிகாரத்துக்கு நெருக்கமாக இருக்கிறவங்களே சொன்னாங்க நம்மக்கிட்ட. அப்போது இதில் உண்மை நிலை வெளியில் வரணும். அந்த nikita மோசடி ராணி, அந்த மோசடி பேர்வழியினுடைய விவகாரங்களும் இந்த சமூகத்துக்கு வெளியே சொல்லப்படணும். இந்த தம்பியுடைய மரணத்துக்கு காரணமானவர்கள் தக்க தண்டனையை பெற்று சிறையில் அடைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்துக்கு இடம் கிடையாது. ஏனில் இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்து நடக்க இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்தை பற்றி உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கத்தில் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.